Hi hello friends, welcome to Missus Alice. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மகாபாரதத்தை எழுதிய விநாயகரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகாபாரதம் என்னும் இதிகாசத்தினை உலகத்திற்கு அளித்தவர் வியாசர் ஆவார். மகாபாரதம் என்பது ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் என்கின்ற வேதங்களையும் அடுத்து விளக்கக்கூடிய ஐந்தாவது வேதமாக அனைவராலும் போற்றப்படுகின்ற அளவிற்கு ஏற்றப்பட்டது ஆகும். இதில் மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் மிக தெளிவாகவும் ஆழமாகவும் கூறிய பெருமை வியாசருக்கு உண்டு. இதனை நூல் வடிவில் கொண்டு வர வேண்டும் என எண்ணம் கொண்டார் வியாசர். பிறகு வியாசர் தாம் சொல்ல சொல்ல இதனை யாரு கொண்டு எழுத செய்வது என்கிற எண்ணம் தோன்றியது. அப்பொழுது வியாசருக்கு மனதில் தோன்றியவர்தான் பிரம்மதேவன். வியாசர் பிரம்மதேவனை வைத்து மகாபாரதத்தை எழுதலாம் என நினைத்து பிரம்மனை மனமுருக வழிபட்டார். வியாசரின் வழிபாட்டினால் பிரம்மரும் அவர் முன் தோன்றினார். வியாசர் தன் எண்ணத்தினை பிரம்மதேவரிடம் கூறினார். பிரம்மர் வியாசர் முனிவரிடம், நீங்கள் கணபதியை வேண்டிக் கொள்ளுங்கள், உங்களுடைய எண்ணம் ஈடேற துணை புரிவார் என கூறி மறைந்தார். அதன் பின் வியாசர் முனிவர் கணபதியை மனமுருக வேண்டுகிறார். கணபதி வியாசர் முன் தோன்றினார். வியாசர் தன் மனதில் இருக்கும் எண்ணத்தினை விநாயகரிடம் கூறுகிறார். கணபதியும் அதற்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் கணபதி ஒரு நிபந்தனையை விதித்தார். முனிவரே, பாரதத்தை நீங்கள் தங்கு தடையில்லாமல் சொல்ல வேண்டும், எந்த காரணம் கொண்டும் இடையில் நிறுத்தக்கூடாது என்றார். வியாசரும் இதற்கு சம்மதம் தெரிவித்தார். பிறகு வியாசரும் ஒரு நிபந்தனையை விதித்தார். பெருமானே, தாங்களும் ஒரு வினாடி கூட நிறுத்தாமல் எழுத வேண்டும் என்றார். விநாயகரும் இதற்கு சம்மதிக்கிறார். அதாவது தாம் சொல்கின்ற பாடலின் கருத்தின் பொருளை உணர்ந்தபடியே எழுதுதல் வேண்டும் என்பதாகும். இதற்கு விநாயக பெருமானும் சம்மதம் தெரிவிக்கிறார். ஒரு நன்னாளில் விநாயக பெருமானை முறைப்படி பூஜித்து வணங்கி பாரத கதையை கூறத் துவங்கினார் வியாசர். வியாசர் பாடலாக சொல்ல கணபதி பொருளினை யோசித்து யோசித்து எழுத துவங்கினார். வெள்ளம் போல் வியாசர் சொல்லிக் கொண்டிருக்க அவரின் வேகத்துக்கு ஈடு கொடுத்து எழுதினார் கணபதி. ஒரு கட்டத்தில் விநாயகரின் எழுத்தாணியின் கூர்மை மங்கி போனது. உடனடியாக தனது வலது கொம்பை, அதாவது தந்தத்தை ஒடித்து அதையே எழுத்தாணியாக உபயோகித்து மகாபாரதத்தை எழுதி முடித்தார். இவ்வாறு மகாபாரத காவியம் உருவானது. இதனை தமது புத்திரரான சுகருக்கு வியாசர் கற்றுக் கொடுத்தார். நாரதர் மகாபாரதத்தினை கற்று தேவர்களுக்கு தெரியப்படுத்தினார். இவ்வாறு மகாபாரதம் மனிதர்களிடையில் சென்றடைந்தது.